வணக்கம், நான் Annachi Arumugapandian. அருமை நண்பர்களே, சமீபத்தில் சுப வீரபாண்டியன் அவர்கள் ஒரு வீடியோவிலே பேசியிருந்தார். அதிலே வைரமுத்து அவர்களுக்கு மதுரையில் உள்ள ஒரு தமிழ்ச்சங்கம் முத்தமிழ் பேரறிஞர் என்கின்ற பட்டத்தை கொடுப்பதாகவும் அதை வாங்கப் போவதாகவும் அந்த செய்தியிலே சொல்லி இருக்கின்றார். அதை பார்த்து, அந்த செய்தியை பார்த்து மகிழ்ந்தேன், வியந்தேன், ஆச்சரியப்பட்டேன், அதிர்ச்சி அடைந்து விட்டேன் என்று சுப.வீ பேசுகின்றார். ஏன் என்று பார்த்தால், முத்தமிழ் அறிஞர் என்று கலைஞரை மட்டும்தான் குறிப்பிடுவார்கள். ஆனால் முத்தமிழ் பேரறிஞர் என்று சொன்னால் அவரை விடவும் கூடுதலான அறிஞர் ஆகிவிடுகின்றீர்கள். நீங்கள் தமிழ் பேராசான் என்று அடிக்கடி கலைஞரை சொல்வீர்கள். ஆகவே நீங்கள் அந்த பட்டத்தை வாங்கக்கூடாது என்று பொரிந்து தள்ளியிருக்கின்றார். இப்போ முத்தமிழ் அறிஞர் என்கின்ற பட்டத்தை மதுரை தமிழ்ச்சங்கம் கொடுக்கின்றது. அதை கொடுத்த உடனேயே முத்தமிழ் அறிஞரின் மகனான ஸ்டாலின் அவர்களுக்கு கோபம் வரவில்லை. முத்தமிழ் அறிஞரான கலைஞருடைய பேரன் உதயநிதி அவர்களுக்கு கோபம் வரவில்லை. முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி அவர்களினுடைய மகள் கனிமொழி அவர்களுக்கு கோபம் வரவில்லை. ஆனால் திராவிட தமிழர் இயக்க பேரவை என்று ஒரு அமைப்பை தனியாக வைத்துக் கொண்டு நடத்துகின்ற சுப.வீ வீரா அவர்களுக்கு தாழ முடியவில்லை என்கிறார். தமிழ் அறிஞர் என்று சொன்னாலே அது கலைஞர் மட்டும்தானே. ஆகவே அவரை விட உயர்வான அறிஞர் உண்டா இந்த உலகத்திலே? ஆகவே அப்பேற்பட்ட ஒரு பட்டத்தை, முத்தமிழ் அறிஞர் என்கின்ற பட்டத்தை நீங்கள் வாங்கலாமா? அவர்கள் தான் கொடுக்கலாமா? அந்த சங்கத்துக்கு இவர் கோரிக்கை வைக்கின்றார், தயவு செய்து நீங்கள் கொடுக்க வேண்டாம், வேறு ஏதாவது பேரிலே கொடுங்கள் என்றெல்லாம் அவர்கள் ரொம்ப பொரிந்து தள்ளியிருக்கிறார், ரொம்ப வருத்தப்படுகிறார், ரொம்ப கோபப்படுகிறார். கடைசியாக அவர் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகளை நீங்க பார்த்தீங்கன்னா, அங்கேதான் ஆபாச அரசியலை திராவிட இயக்கம் தானே கொண்டு வந்தது, அதை வைரமுத்து அவர்கள் மீதும் பாய்ச்சுகின்றார். சொல்லுகின்றார், வைரமுத்து அவர்களே, நான் உங்கள் நண்பன், எனக்கு பொறாமையும் இல்லை, பொச்சரிப்பும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் முத்தமிழ் அறிஞர் அவர்களுக்கு கூடுதலான, அதாவது அவருக்கு இல்லாத பெயர் உங்களுக்கு வந்துவிடும், ஆகவே தயவு செய்து அதை வாங்காதீர்கள் என்று சொல்லி பிறகு சொல்லுகின்றார், உங்களை ஆண்டாள் விஷயத்தில் காப்பாற்றினோம், ஆண்டாளை பற்றி வைரமுத்து அவர்கள் சர்ச்சையாக பேசினார். அப்ப குற்றமாக பேசியிருக்கிறார் என்றுதானே அர்த்தம். அதிலிருந்து காப்பாற்றிருக்கிறாங்க. அதிலிருந்து காப்பாற்றினோம். அடுத்து சின்மயி என்கின்ற பாடகி பாருங்க, ஆபாச அரசியல் எங்கே கொண்டு வருகிறார் சுப. வீரபாண்டியன். சின்மயி அவர்களுடைய பிரச்சனையில், அந்த பெண் பிரச்சனையில் பெண் என்று சொல்லிவிட்டு அதற்கு அந்த பாடகி என்று பெயர் சொல்லுகின்றார். சொல்லி அந்த பிரச்சனையிலும் உங்களுக்கு துணையாகத்தானே நாங்கள் நின்றோம், இப்படியெல்லாம் உங்களுக்கு துணையாகவே கைகோர்த்து கொண்டு வருகின்றோம். ஆனால் நீங்கள் எங்களிடத்திலே சொல்லாமல் அந்த முத்தமிழ் பேரறிஞர் என்கின்ற பட்டத்தை நீங்கள் வாங்கலாமா? உங்களுக்கு நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் கலைஞர் மீது பற்று இருந்தால், கலைஞர் வாச வாச வாசம் இருந்தால் கலைஞர் மீது நீங்கள் இந்த பட்டத்தை வாங்காதீர்கள் என்று அன்பாக கோரிக்கை வைத்து கெஞ்சுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். இதையெல்லாம் வைரமுத்து அவர்கள் சட்டை செய்யவில்லை. இவர் மூன்றாம் தேதி சொல்கிறார், அவர் ஐந்தாம் தேதி போய் பட்டத்தை வாங்கிட்டு வர்றார். பட்டத்தை வாங்குகின்ற போது அங்கே பேசுகின்றார். அந்த பேச்சிலே அவர் பொறிந்து வெளியிட்டார். தருகின்ற பட்டத்தை கண்டு பொறாமைப்பட்டு இதை தடுப்பதற்கு நினைக்கின்றார்கள் சில சிறிய சக்திகள். நான் கருப்பாக இருப்பதால், ஒரு கருப்பனாக இருப்பதால் அவர்களுக்கு இந்த பொறாமை, இவனுக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம் என்றெல்லாம் கேட்கின்றார். யார்? வைரமுத்து மேடையிலே பேசுகின்றார். மதுரையிலே பட்டத்தை வாங்கி கையிலே வைத்துக் கொண்டு பேசுகின்றார். இப்ப முத்தமிழ் அறிஞர் என்கின்ற பட்டத்தை வாங்கிவிட்டு இவர் இந்த மாதிரியெல்லாம் பேசுகின்றார், இப்படியெல்லாம் என்னை தடுக்கிறார். யார் தடுத்தார்? யார் தடுத்தார்? உங்கள் திராவிட கும்பல் தான் தடுக்கிறது. இங்க வெளியே இருந்து ஒரு நீங்கள் சொல்வது போல ஆரிய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களோ அல்லது மற்ற சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களோ அல்லது யாருமே நீங்க வாங்கினா என்ன வாங்காவிட்டால் என்ன என்று அவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் திராவிட குடும்பத்தை கும்பலிலே இருக்கின்றவர்களிலே ஒருவரான சுப வீரபாண்டியன் அவர்கள் தான் கொதித்து போய் நீங்கள் வாங்கக்கூடாது, அது முத்தமிழ் அறிஞருக்கு இழுக்கை தேடித்தரும் என்றெல்லாம் சொல்லுகின்றார். இப்படி சொல்கின்ற போதுதான் நமக்கு சிரிப்பு வருகிறது. எள்ளி நகையாட வேண்டிய ஒரு கட்டம் தான் இந்த கட்டம். காரணம், தன் வினை தன்னை சுடும் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. தன் வினை தன்னை சுடும். நீ எதை விதைக்கிறாயோ அதுதானே வரும். அருமை நண்பர்களே, கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வனவாசம் என்கின்ற புத்தகத்திலே கலைஞரை பற்றி தாறுமாறாக எழுதி குவி குவித்து விட்டார். அது மக்கள் மனத்திலே சென்று கலைஞர் இப்படிப்பட்டவரா என்கின்ற ஒரு கேள்வியெல்லாம் எழுப்பியது. ரொம்ப வருத்தப்படுகிறார். ஆனால் வெளியே காட்டிக் கொள்ளவில்லை.
ஆனால் ஏதோ ஒரு கட்டத்திலே அந்த கவிஞரை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கின்றார் கலைஞர். அதற்கான கால நேரம் பொருந்தி வருகிறது. வைரமுத்து அவர்களுக்கு ஒரு மேடையிலே அழைத்து, நீ கவி பேரரசு என்று ஒரு பட்டத்தை கொடுத்தார். நம்ம க கவிஞர் கண்ணதாசன் கவியரசு என்று கூட போட மாட்டார். கவிஞர் என்கின்ற ஒரு சாதாரண வார்த்தையை மட்டும் உபயோகப்படுத்தி அவர் எழுதும் போது கண்ணதாசன் என்று போடுவாராம். ஆனால் மற்றவர்கள் கவிஞர் கண்ணதாசன் என்று போடுவதைத்தான் அவர் விரும்பி இருக்கின்றார். ஆனால் இவர் நம்ம கலைஞர் அவர்கள் கண்ணதாசன் அவர்களை பழிவாங்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் புதியவரான இளைஞரான கவி பர கவிஞர் வைரமுத்து அவர்களுக்கு நீ இன்றிலிருந்து கவி பேரரசு. இதை பார்த்து கண்ணதாசனுடைய தொண்டர்கள் ரசிகர்கள் இருப்பார்கள் அல்ல, அவர்களெல்லாம் வருத்தப்பட்டார்கள். நீங்கள் எப்படி கொடுக்கலாம் இப்படி, அப்படியானால் கவிஞர் கண்ணதாசனை விட உயர்ந்தவரா என்ற கேள்வியெல்லாம் எழுந்து அது ஒரு பெரிய சர்ச்சையாகி அதற்கு பிறகு அது அப்படியே போய்விட்டது. ஆனால் இன்றைக்கு அதே கலைஞர் போட்ட விதை மரமாகி கலைஞருக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. தமிழ் பேரறிஞர் என்று சொன்னால் அப்போ உங்களை விட அதிகமாக கவிஞர் நம்முடைய வைரமுத்து இருக்கிறார் என்றுதானே அர்த்தம். ஆகவே கலைஞருக்கு முத்தமிழ் அறிஞர் என்கின்ற பட்டம் இருக்கின்ற காரணத்தினால் யாருக்குமே முத்தமிழ் பேரறிஞர் என்ற பட்டம் கொடுக்கக்கூடாது என்று எந்த சட்டமும் இல்லை. இரண்டாவதாக, கலைஞருக்கு இல்லாத அறிவு சார்ந்த விஷயங்களை கற்றறிந்த மேதைகளாக இருப்பவர்களுக்கு இந்த கவி தமிழ் முத்தமிழ் பேரறிஞர் என்ற பட்டத்தை கொடுப்பதிலே என்ன குறைந்து விடப் போகிறது? கலைஞர் எல்லாம் கற்றவரா? என்னை பொறுத்தவரையில் கலைஞர் நன்றாக நல்ல எழுத்தாளர், நல்ல பேச்சாளர், இதெல்லாம் ரைட்டு. ஆனால் கவியர் கவிஞர் வைரமுத்து அவர்களுக்கு நிச்சயமாக கவிஞர் வைரமுத்து போல எழுத முடியாது. கலைஞரால் எழுத முடியுமா? அல்லது கவிஞ கலைஞர் அந்த கவிஞர் வைரமுத்துவை போல மற்றவர்களையும் எழுத முடியாது. ஓரளவு தமிழுக்கு இன்றைக்கு தமிழ் வளர்த்தவர்களிலே கவிஞர் வைரமுத்து அவர்கள் வருவார்கள். என்னதான் நாம் சொன்னாலும் அவருக்கென்று ஒரு தனித்திறமை இருக்கிறது, தமிழை கையாளுகின்ற முறை இருக்கின்றது, அதை பேசுகின்ற முறை இருக்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது அவர் ஒரு தமிழ் அறிஞர் தான். காழ்ப்புணர்ச்சி இருப்பவர்கள் அவரை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் என்றெல்லாம் சொல்ல முடியாது. காரணம், அவ்வளவு பாடல்களை, அவ்வளவு கவிதை புத்தகங்களை, அவ்வளவு புதினங்களை எல்லாம் எழுதி தள்ளி இருக்கின்றார். இதெல்லாம் தமிழ் வரவேற்கிறது. தமிழ் தமிழர்கள் கொண்டாடி மகிழ்கின்றார்கள் வைரமுத்துவின் எழுத்துக்களை. ஆகவே கலைஞரை விட அவர் ஒன்றும் எழுத்திலே குறைவில்லை.
பேச்சிலையும் குறைவில்லை. ஒரே கவர்கின்ற பேச்சு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, மேடையிலே பேசுகின்ற போது மற்றவர்களை கவர்ந்து இழுக்கின்ற அந்த திறமையும் வைரமுத்து அவர்களிடம் இருக்கிறது. எழுத்து திறமை இருக்கின்றது. ஆகவே முத்தமிழ் பேரறிஞர் என்று இப்போது இருக்கின்ற கவிஞர்கள் வரிசையிலே அவருக்கு கொடுப்பதிலே ஒன்றும் தவறு இருக்க முடியாது. கொடுத்தாச்சு, ஏதோ ஒரு சங்கம் கொடுக்கிறது, அதை ஏன் பெரிதுபடுத்த வேண்டும் இந்த சுபவீ? தேவையற்ற விவாதங்களிலே கலைஞருக்காக, கலைஞரினுடைய பிள்ளைகளுக்காக, திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக சுபவீ அவர்கள் குரல் கொடுக்கிறார் என்றுதான் தெரிகிறது. ஆகவே அந்த சுபவீ செய்தது முற்றிலும் தவறு. அதே சமயத்தில் வைரமுத்து அவர்களும் பெருந்தவறு செய்கின்றார். அந்த மேடையிலே பேசுகின்ற போது என்ன சொல்லுகின்றார்? என்னை எடுத்து தமிழ் தன்னை அலங்கரித்துக் கொண்டது என்று ஒரு வார்த்தையை விளையாடுகின்றார். அப்படி என்றால் வைரமுத்து இல்லை என்று சொன்னால் தமிழ் இல்லை என்று அர்த்தமா? எவ்வளவு திமிர்தனம்! கவிஞருக்கு திமிர் இருக்க வேண்டியதுதான். அதற்காக என்னை எடுத்து தமிழ் தன்னை அலங்கரித்துக் கொண்டது என்று சொன்னால், இப்போதெல்லாம் திராவிடர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தோர் சொல்கிறார்களே, ஆங்கிலேயர்கள் வரவில்லை என்றால் தமிழ் அழிந்து போயிருக்கும், அவன்தான் தமிழை வளர்த்தவன் என்று சொல்கின்றார்களே. அப்படி என்றால் ஆங்கிலேயன் வரும் முன்னாலே இருந்த வள்ளுவனும் ஔவையாரும் நாலடியார்களும் அவன் இந்த நம்முடைய ஆங்கிலேயன் வருவதற்கு வந்த பிறகா வந்தது? அன்றைக்கு முன்னேறாத காலத்தில் ஏட்டுச் சுவடிகளிலே நம் தமிழ் பொதிந்து கிடந்தது. மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி தானே இந்த காகிதத்திற்கு வந்து இருக்கின்றோம். காகிதத்திற்கு கொண்டு வந்தவன் தான் ஆங்கிலேயனை தவிர தமிழை வளர்த்தவன் அல்ல. அவன் இல்லை என்றால் படிக்கவே முடியாது என்றெல்லாம் பல பேர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவன் இல்லாத போதே படித்த பண்டித மேதைகளெல்லாம் எத்தனையோ பேர்கள் வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதை போலத்தான் கலைஞர் தமிழ் அறிஞர் தான், எந்த சந்தேகமும் இல்லை. அதற்காக கவிஞர் வைரமுத்து அவர்கள் கவிஞர் இல்லை என்றும் சொல்லவிட முடியாது. ஆனால் வைரமுத்து அவர்களுக்கு இருக்கின்ற அதே திமிர்தான் அவரை இன்றும் விமர்சனத்திற்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறது. சொல்லுகின்றார் பாருங்கள், என்னை எடுத்து தமிழ் தன்னை அலங்கரித்துக் கொண்டது. அப்படி என்றால் வைரமுத்து இல்லை என்றால் தமிழ் இல்லையா? எவ்வளவு ஆணவமான பேச்சு! ஆகவே இது போன்ற பேச்சுக்களை எல்லாம் பேசி சர்ச்சைக்குள்ளாக வருகிறார். எனக்கு பட்டம் தருவதை இவர்களெல்லாம் வெறுக்கிறார்கள் என்று இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்றவர்களை பார்த்து கை நீட்டி பேசுகின்றார் வைரமுத்து. அவர்தான் அவருக்கு ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கமானவர். பல்வேறு பிரச்சனைகளை நடந்து கொண்டிருக்கின்ற போது இளையராஜாவை விமர்சித்து அந்த பிரச்சனையை திசை திருப்பி விட்டவர் வைரமுத்து அவர்கள்.
பல்வேறு அரசியல் காரணங்கள் எல்லாம் வருகின்ற போது வைரமுத்துக்கிடம் சொல்லி ஒரு சில பிரச்சனைகளை சொல்லி திசை திருப்பி விடுங்கள் என்றால் அதை அவர் ஒரு பக்கம் தீய வச்சு விட்டுருவார். அந்த மாதிரி தான் இப்போது என்னை எடுத்து தமிழ் தன்னை வளர்த்து கொண்டது என்று அலங்கரித்துக் கொண்டது என்று சொல்வது எவ்வளவு பெரிய வார்த்தை. ஆகவே தமிழுக்கு வைரமுத்து மட்டுமல்ல, இன்றைக்கு ஏராளமான கவிஞர்கள், ஏராளமான கதை ஆசிரியர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அன்றிலிருந்து இன்று வரை இருக்கின்றார்கள். உங்களுக்கென்று தனி திறமை இருக்கிறது, அந்த திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். அதுக்கு உங்களுக்கு பட்டங்கள் தருவதாக இருந்தால் பெற்றுக் கொள்ளுங்கள். எங்களுக்கெல்லாம் எந்த ஆட்சேபனையும் கிடையாது. நீங்கள் முத்தமிழ் பேரறிஞர் என்று வாங்கினால் என்ன, முத்தமிழ் உயரறிஞர் என்று வாங்கினாலும் எங்களுக்கு கவலையே இல்லை. ஆனால் முத்தமிழ் அறிஞரை இழிவுபடுத்தி விட்டதாக சுப.வீ வருத்தப்படுவதில் எந்த நியாயமும் இல்லை. ஒருவேளை அவர் குருவாக இருந்து வைரமுத்து சீடனாக இருந்தாலும் கூட குருவுக்கு கிடைக்காத ஒரு பட்டம் மாணவனுக்கு கிடைத்தால் பெருமைதானே பட வேண்டும். அது என்ன சிறுமையா? பள்ளிக்கூடத்திலே எட்டாம் வகுப்பு தான் படித்துக் கொடுக்கிறார் வாத்தியார். அதற்காக இவர் எம்காம் போய் படிக்கக்கூடாது என்று பட்டம் வாங்கினால் தவறா? அல்லது அதே வாத்தியாரை விட பெரிய அறிஞனாக மாறி இவர் நடுநிலைப்பள்ளி ஆசிரியராக இருந்த இருந்து கொண்டே இருக்கின்றார். அவர் காலேஜிலே கல்லூரியிலே பேராசிரியரானால் அது வாத்தியாருக்கு, அதாவது குருவுக்கு செய்கின்ற துரோகமா? இல்லையே. ஆகவே ஒரு தன்னை விட உயர்வான ஒரு பட்டம் கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த குரு நல்ல குரு, நன்றாக கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று தானே அர்த்தம். ஆசான் என்று தான் அடிக்கடி சொல்லுகின்றார். யார்? தமிழ் ஆசான். கலைஞரை பார்த்து வைரமுத்து சொல்லுகின்ற வார்த்தை தமிழ் ஆசான் என்று தான் சொல்லுகின்றார். ஆகவே ஆசானை விட உயர்வாக உயர்வான பட்டங்களை வாங்கக்கூடாது என்று எந்த சட்டத்திலும் இல்லை. அதை கண்டு வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஆகவே சும்மா ஏதாவது பேச வேண்டுமே என்று சுப.வீ அவர்கள் அடிக்கடி சீமானை பற்றி ஒரு நாள் பேசிவிட்டு அப்படியே ஓடிவிட்டார். பிறகு பேசவே ஆளை காணும். அதன் பிறகு இப்போது வைரமுத்து, அது நானும் நண்பரும் வைரமுத்து ஒன்றாகத்தான் படித்தோம், இதெல்லாம் சொல்றாரு. இதெல்லாம் சொல்லிக்கிட்டு தானே அப்படியே எப்படி அந்த துரோக கத்தியை முதுகில் குத்த வேண்டுமோ அப்படி குத்துகிறார். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்னா தான் படித்தோம். அவருடைய கவிதையெல்லாம் எனக்கு பழைய கவிதைகளெல்லாம் ஞாபகம் இருக்கிறது. அப்பேற்பட்ட அருமையான கவிஞர். அவர் கவிதை எழுதுவாரான், நான் கவிதை எழுதுவதை விட்டுவிட்டேன் என்று கூட சொல்லுகிறார். ஆமா, அவர் கவிதை எழுதுவதுதான் கவிதை. ஆகவே எனக்கு கவிதை வராது என்று முடிவுகிட்டு நான் கவிதை பக்கம் திரும்பவில்லை என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே உங்களை ஆண்டாள் விஷயத்தில் இருந்து காப்பாற்றினோம், சின்மயி விஷயத்தில் இருந்து காப்பாற்றினோம், நீங்களா இப்படி செய்வது என்று கேட்பது இது ஆபாச அரசியல் இல்லையா?
ஆகவே இன்றைக்கு அண்ணன் தம்பி சொக்காரன் சண்டை தான் இது. அவங்க ரெண்டும் ஒரே குரூப்ல இருக்கிறவங்க, திராவிட கும்பலிலே இருக்கின்றவர்கள். ஆகவே இந்த பங்காளி சண்டை எங்க நடந்து கொண்டிருக்கிறது, இது எங்க போய் முடியுங்கிறது தெரியல. ஆனால் முத்தமிழ் அறிஞர் என்கின்ற பட்டத்தை விட முத்தமிழ் பேரறிஞர் என்கின்ற பட்டம் உயர்வான பட்டம் என்று இவர்களாக நினைத்துக் கொள்கின்றார்கள். அதை ஒரு விமர்சனமாக எடுத்துக்கொண்டு இன்று விமர்சித்து தாங்கள் தாங்கள் பத்திரிகைகளை பேராகி இந்த ஊடகங்களில் எல்லாம் பேசுகின்ற அளவிற்கு வைத்திருக்கின்றார்கள். ஆகவே கலைஞரோடு வைரமுத்து அவர்களை ஒட்டி ஒப்பிட்டு பார்த்தால் அவர் வேறு துருவம், இவர் வேறு துருவம். கலைஞரை போல வைரமுத்து வர முடியாது, வைரமுத்து போல கலைஞர் வர முடியாது. கவிஞர் எத்தனையோ புத்தகங்களை எழுதியிருக்கலாம், ஆனால் இங்கே வைரமுத்து அவர்களைப் போல எழுத முடியாது. அவருக்கென்று தனி திறமை இருக்கிறது. ஆகவே அவருடைய திறமையை அங்கீகரிக்கிற அமைப்புகள் இருந்தால் அங்கே எடுத்துட்டு போகட்டுமே, இதுல என்ன தவறு? எங்கே தவறு நடக்கிறது என்றால், வைரமுத்து செல்கின்றார் என்றால் சில நேரங்களிலே திமிர் வந்து விடுகிறது, அதிகபட்ச திமிர். தமிழ் என்னை எடுத்து தன்னை அலங்கரித்துக் கொண்டது என்று சொல்லுகின்ற வார்த்தை மிக கடுமையான வார்த்தை. அந்த வார்த்தையை பேசுவதின் மூலம் திமிரின் உச்சத்திலே வைரமுத்து இருக்கிறார் என்றுதான் அர்த்தமே தவிர வேறு அர்த்தம் இல்லை. ஆகவே கல்வி கற்றவனுக்கு திமிர் வருவது இயல்பு. ஆனால் அது பெருந்திமிராக மாறிவிட்டால் அது தன்னைத்தானே குழி தோண்டிக் கொள்வதாகத்தான் அர்த்தம். ஆகவே அருமை நண்பர்களே, இந்த வைரமுத்து போன்றவர்களுடைய சண்டைகளிலே நாம் பார்த்து கொண்டுதான் இருக்க வேண்டியது இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் பங்காளி சண்டை போடுகின்றார்கள். வினை விதைத்தவன் அன்றைக்கு க கண்ணதாசன் அவர்களுக்கு எதிராக அவர் கோபப்பட வேண்டும், அவர் வருத்தப்பட வேண்டும் என்பதற்காக கவி பேரரசு என்கின்ற பட்டத்தை ஒரு இளைஞனான புதியவனான தமிழுக்கு புதியவனான வைரமுத்துக்கு கொடுத்து கலைஞர் கண்ணதாசன் அவர்களை பழிவாங்கினார்களே. இன்றைக்கு உங்களை விட எவ்வளவோ குறைவான வைரமுத்து அவர்களுக்கு தமிழ் பேராசான் என்கின்ற பட்டத்தை கொடுத்து மதுரை சங்கம் உங்களை பழி வாங்கியிருக்கிறது, கலைஞரை பழி வாங்கியிருக்கிறது. இதுதான் வினை. வினை விதைத்தவன் வினையைத்தான் அறுக்க வேண்டும். இதுதான் இந்து மதத்தின் அற்புதமான வரிகள். என்ன வரி? வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணையை அறுப்பான். ஆகவே நீங்கள் வினையை அன்றைக்கு கண்ணதாசனுக்கு எதிராக விதைத்தீர்கள், இன்றைக்கு நீங்கள் அறுவடை செய்கின்றீர்கள். இன்றைக்கு எரி முத்தமிழ் அறிஞர் என்று சொல்வதற்கு வழி இல்லை. முத்தமிழ் பேராசான் பேரறிஞர் என்று வைரமுத்தை தான் சொல்ல வேண்டும். குருவை மிஞ்சிய சீடனாக வைரமுத்து இருக்கிறார். வைரமுத்து அவர்கள் இன்னும் ஏராளமான பட்டங்களை வாங்குவார். அவருக்கு இருக்கிற வசதிக்கு எல்லாம் கிடைக்கும். இப்போதெல்லாம் பட்டங்கள் திறமையின் அடிப்படையில் கொடுக்கப்படுவது இல்லை, அவர்களுடைய ஆதாயங்களுக்காக கொடுக்கப்படுகிறது, அல்லது சில பேர் ஆதாயத்தை கொடுத்து வாங்குகின்றார்கள். ஆகவே இந்த பட்டங்களை பற்றி பிரச்சனையே இல்லை. இது பட்டங்களை கொண்டு வந்தது இதே திராவிட மாடல் தான். கலைஞரில் இருந்து இந்த பட்டங்களை கொடுத்த அழகு பார்த்தவர் கலைஞர் தான். ஆகவே அப்படிப்பட்ட இந்த திராவிட கும்பலுக்கு இன்றைக்கு அடி விழுந்திருக்கிறது. அதுவும் கலைஞருக்கு கொடுத்த பட்டத்தை விட பெரிதாக ஆகிவிட்டது என்று கலைஞர் மகனும் துடிக்கவில்லை, பேரனும் துடிக்கவில்லை, மகளும் துடிக்கவில்லை. ஆனால் சுப.வீ துடிக்கின்றார். எதற்காக என்றால் எல்லாம் அதற்காக. எதற்காக துடிக்கிறார் என்றால் எல்லாம் அதற்காக. இவ்வளவுதான் நாம் சொல்ல முடியும், வேற என்னத்தை சொல்வது? ஆகவே நாம் உற்று கவனிப்போம், இந்த பங்காளி சண்டையை பார்த்து ரசிப்போம். வேறொன்றும் நமக்கு ஒன்றுமே இல்லை. இது நமக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.